யாருக்கெல்லாம் கதை பிடிக்கும்? எனக்கு பிடிக்கும்.
Is family, welcome back to our channel. நான் தான் அது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சீரிஸ் நேம் என்னன்னா, எனக்காக பிறந்தவளை சீசன் டூவோட எபிசோட் டூ தான் பார்க்க போகிறோம். இந்த சீரிஸை நான் ஜாங் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். வாங்க ஸ்ட்ரைட்டாக கதைக்குள்ள போயிடலாம். லெனோ சார்ட்டர் அக்கௌண்ட் படிக்கிறதுக்காக நியூசிலாந்து கிளம்பி போயிட்டா. உங்களுக்கே தெரியும், அவள் பார்க்குறதுக்கு அப்படியே ஜெனி மாதிரியே இருக்கிறதால அங்கே அவளை ஃபர்ஸ்ட் எல்லாரும் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது ஜெனியோட புகழ் பீக்குக்கு வர வரைக்கும் அவ கூட ஃபோட்டோ எடுக்கிறது என்ன, ஆட்டோகிராஃப் வாங்குறது என்ன, செல்ஃபி எடுத்து காலேஜ் பேஜில் போடுறது என்ன, அப்படியே போய்கிட்டு இருந்தது. ஆனால் நம்ம லெனோ இதை பற்றிலாம் கவலையே படல. அவள் ஸ்டடீஸை பயங்கர ஹார்டாக கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருந்தா. ஒரு நாள் அவள் காலேஜ் கிளம்பி வரும்போது, ஹாய், என்னோட பேர் சிந்துராஜ், நான் உன் பிரதரோட ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் எடுத்து கொடுத்து, இதில் டயல் பண்ணி வச்சிருக்கனே அதுதான் உங்க அண்ணனோட நம்பர், ரொம்ப அர்ஜென்ட்னா மட்டும் நல்லா கேட்டுக்கோ, ரொம்ப அர்ஜென்ட்னா மட்டும்தான் எந்த ஃபோன் நம்பருக்கு நீ ஃபோன் பண்ணணும். அப்புறம் இது நீ தங்க போகிற புது அப்பார்ட்மெண்ட்டுக்கான கீ, நல்லா படின்னு சொல்லிட்டு சிந்து அங்கேருந்து கிளம்பி போனானா. அப்போ லேனோ அவனை கூப்பிட்டு, நான் இப்போவே என் அண்ணாவை பார்க்கணும் அப்படின்னு கேட்டா. அதுக்கு சிந்து, நீ கண்டிப்பா ஒரு நாள் உன் அண்ணாவை மீட் பண்ணுவ, பட் அந்த டே இந்த டே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கேருந்து கிளம்பி போயிட்டான். இவளோ அவ புதுசா தங்க போற அந்த அப்பார்ட்மெண்ட் போனா. அந்த அப்பார்ட்மெண்ட்டை அவளுக்கு ஏத்த மாதிரியே சூப்பரா பயங்கரமா அல்டிமேட்டா டிசைன் பண்ணி வச்சிருந்தாங்க. அதை பார்த்த உடனே லெனோவும் பயங்கர ஹாப்பியானா. அண்ணா, நான் எதுவுமே சொல்லாமலே எனக்கு என்ன வேணுன்றது உனக்கு கரெக்டா தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ பயங்கர ஹாப்பியானா. தென் அதுக்கப்புறம் அவ காலேஜ் கிளம்பி போனான். காலையில அவ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதால கேண்டீன் போய் சாப்பிட்டு இருந்தா. அப்போ ஒரு பர்சன் லெனோ கிட்ட பெர்மிஷன் கேட்காமலே அவளுக்கே தெரியாம அவ பக்கத்துல நின்று ஒரு செல்ஃபி எடுத்து காலேஜ் பேஜ்ல அப்லோட் பண்ணிட்டான். ஸ்டார்டிங்ல எல்லாருமே அதை பயங்கரமா அப்ரிஷியேட் பண்ணாங்க. கொஞ்சம் ஃபேமஸ் ஆக ஆக கூடவே ஹேட்டர் கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சது. ஒரு பர்சன் ஃபேமஸ் ஆகிறாங்கன்னா அவங்களுக்கு சாதகமாகவும் இருப்பாங்க, பாதகமாகவும் இருப்பாங்க. அதாவது ஜெனியோட ஃபேன்ஸ் எல்லாம் லெனோவை தாக்கி பேச ஆரம்பிச்சாங்க. அவரோட ஹேட்டர்ஸ் எல்லாருமே இவளை பாராட்டி பேச ஆரம்பிச்சாங்க. அது ஏன்னா அவ கேப்ஷன்ல ஒழுங்கா வேற ஏதாவது போட்டு போயிருக்கலாம். பட் ஆனா இவ பாக்குறதுக்கு ஜெனியை விட ரொம்ப அழகாவே இருக்கா, கூடவே பயங்கர டேலண்டாவும் இருக்கா. இவ தான் நம்ம காலேஜ் பியூட்டி நீங்களாம் சொல்றீங்க, பட் ஆனா இவ வேர்ல்ட் பியூட்டி அப்படின்னு சொல்லி கேப்ஷன் போட்டு விட்டான். இது பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆனதால லெனோவுக்கு அகைன்ஸ்டா ஒரு குரூப்பே பயங்கரமா கிளம்ப ஆரம்பிச்சுது. ஸ்டார்டிங்ல சின்னதா கிளம்புந்து போக போக லெனோவுக்கு பயங்கர டேஞ்சரஸ் அமைய ஆரம்பிச்சுது.
பாவம் அவளும் சின்ன பொண்ணு தானே, அத்தனை சின்ன வயசுலேயே இத்தனை ப்ராப்ளத்தை எப்படி சமாளிப்பா? தனியா உட்கார ஆரம்பிச்சா. நம்ம லைஃப்ல இதை நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம். நம்ம தனியா லோன்லியா யாருமே இல்லாம உட்காந்துருக்கிறப்போ ஒரு பேட் பர்சன் நம்ம கிட்ட வந்து நம்மளை பயங்கரமா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. சில பேர் அதுலேருந்து தப்பிச்சிருவாங்க, பல பேர் அதுல மாட்டிப்பாங்க. லெனோ மட்டும் என்ன விதிவிலக்கா, அவளும் அதுல மாட்டிக்கிட்டா. இவளோட அப்பார்ட்மெண்ட் வெளியிலேயே இவளை ஹேட்டர் பண்ற மாதிரி கோஷங்கள்லாம் போட ஆரம்பிச்சாங்க. அந்த பேட் பர்சனும் பயங்கரமா இவளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பிச்சா. கூட அந்த மொக்க டைலாக் வேற, புண்பட்ட நெஞ்சை புகவிட்டு ஆட்டுன்ற மாதிரி அவளுக்கு சிகரெட் கொடுத்து சிகரெட் பிடிக்க வச்சான். கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கிற பழக்கத்தையும் கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சான். குடி போதையில அவங்க அண்ணனுக்கு கால் பண்ண ஆரம்பிச்சா. ஆனா அவங்க அண்ணனும் எடுக்கவே இல்லை. ஆனா கால் எடு கால் எடுன்னு பயங்கரமா ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தா. ஆனா அவனை எடுக்கவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா காலேஜ் போறத ஸ்கிப் பண்ண ஆரம்பிச்சா. ஏன் வெளியில போறதையும் ஸ்கிப் பண்ண ஆரம்பிச்சா. ரூம்குள்ளே அடைஞ்சு கிடந்தா. பயங்கரமா குடிச்சா. கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாக ஆரம்பிச்சா. ஒன்ஸ் நம்ம கெட்ட பழக்கத்தை தொட்டுட்டோம்னா அதுலேருந்து அவ்வளோ சீக்கிரமாலாம் எஸ்கேப் ஆகிடவே முடியாது. ப்ளீஸ் எப்பவுமே அந்த கெட்ட பழக்கத்தை தொட்டு கூட பாத்துறாதீங்க. சும்மா ஒன்ஸ் டேஸ்ட் பண்ணுறேன், ட்ரை பண்ணி பார்க்குறேன்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. அது அப்படிக்கா இருக்கட்டும், நம்ம இப்படிக்காவே இருந்துருவோம். ஒரு நாள் அவள் பயங்கரமாக ட்ரிங்க் பண்ணிட்டு அவள் அப்பார்ட்மெண்ட்குள்ளே உட்காந்துன்னு இருந்தா. அப்போ ஒரு பர்சன் சவுண்டா, ஏய் ஃபேக் ஜெனி, உள்ள என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க, வெளியே வா, என்ன பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிட்டு வந்து ஜெனியோட ஃபேமை கெடுக்க பார்க்குறியா அப்படின்னு சொல்லி ரொம்ப கொச்சையான வார்த்தையில திட்ட ஆரம்பிச்சாங்க. அவங்க திட்ட திட்ட லெனாவோட ஃபேஸே மாற ஆரம்பிச்சது. கூடவும் அந்த பர்சன் பயங்கரமா ஏத்தி விட ஆரம்பிச்சான். தென் டோட்டலா அவ ஆட்டிடியூடே பயங்கரமா ரொம்ப டேஞ்சரஸா மாற ஆரம்பிச்சது. காலேஜ் போறதே மொத்தமா நிறுத்தினான். ஃபுல்லா குடிக்க அடிமையானா. ஒரு நாள் அந்த பேட் பர்சன் வராதால இவளுக்கு ட்ரிங்க் கிடைக்காம போச்சு. இவளோ அதை வாங்குறதுக்காக வெளியே வந்தப்போ ஒரு பர்சன் லெனோவை பார்த்து, நீங்க பாக்குறதுக்கு அப்படியே பிளாக் பிங்க் ஜெனி மாதிரி இருக்கேன்னு சொன்ன உடனே அந்த பர்சனை பிடிச்சி தாறுமாறு அடிக்க ஆரம்பிச்சா. அவன் பேக்ல இருந்த கன் எடுத்து அவன் நெத்தி போட்டுல வச்சு சுட போனாளா. அதே சேம் டைம் லெனோட அண்ணன் வந்து அவளை பிடிச்சி அவ வீட்டுக்கு இழுத்துட்டு போனா. ஃபுல்லா குடிச்சிருந்தால அன்கான்சியஸ் ஸ்டேஜுக்கு போயிட்டா. தென் அவளை ரெஸ்ட் ரூம் கூட்டு போய் தண்ணியை பக்கெட் நிறைய மொண்டு அவ தலையில ஊத்தி அவளை ஃபுல்லா வெட் பண்ணி டஸ்டன் பண்ணி அவ பெட்ரூம்ல கொண்டு போய் அவ பெட்ல படுக்க வச்சான். அப்படியே அவ வேக்க பார்த்துக்குள்ள சிந்துவ அங்க விட்டுட்டு அவன் கிளம்பி போயிட்டான்.
லெனோ சிந்துவை பார்த்து நான் எப்படி இங்கே வந்தேன்னு கேட்டான். அதுக்கு அவன் நீ உன் அண்ணனை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு கேட்டான். அதுக்கு இவ நான் அண்ணனுக்கு கால் பண்ணேன் ஆனால் அவரு அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு சிந்து அவன் எடுக்கல. நீ என்ன குடிச்சிட்டே இருக்க போறியா? உன் அண்ணன் ஏஜ் என்ன தெரியுமா? Just twenty three, not a thirty plus forty plus. அவனுக்கு சின்ன வயசு தான், பட் ஆனால் உங்களுக்காக பயங்கரமாக உழைக்கிறான். உங்கள் மூணு பேருக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறான். கூடவே அவனும் படிச்சிட்டு இருக்கான். உன் அண்ணன் அப்படின்னு சொல்ல வரதுக்குள்ள டேய் சிந்து அப்படின்னு ஒரு சவுண்ட் கேட்டுச்சு. அதை கேட்ட உடனே லேனோ அண்ணான்னு சொல்லி எழுந்தா. அண்ணா சாரிண்ணா அப்படின்றதுக்குள்ள உனக்காக நீ என்ன பண்ண? இந்த உலகத்துல அவங்க முகத்தை ரிஜிஸ்டர் பண்றதுக்காக அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை அவங்க பண்ணிட்டாங்க. நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்ட உடனே அவ சைலண்டா இருந்தா. ஓகே சிந்து போ அந்த பாக்ஸ் எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே சிந்து போய் அந்த பாக்ஸ் எடுத்துட்டு வந்தான். ஓப்பன் பண்ணுன்னு சொல்லி அவங்க அண்ணன் சொன்ன உடனே ஓப்பன் பண்ணான். அந்த பாக்ஸை பார்த்த உடனே லேனோ பயங்கர ஷாக் ஆகி போயிட்டு இருந்தான். ஏன்னா அந்த பாக்ஸ்குள்ள லேனோவோட ஃபேவரட்டான ஒரு பிஸ்டல் இருந்தது. அந்த பிஸ்டலை பார்த்த உடனே இவ ஸ்டன் ஆகி போய் நின்னா. அப்ப லேனோட அண்ணன் போ அந்த பிஸ்டல் எடுன்னா. ஆனா லேனோவோ தயங்கி தயங்கி எட்டவே நின்றுட்டு இருந்தா. ஏன் சைலண்டா இருக்க, போ போய் அதை எடுன்னு சொன்ன உடனே அவ அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டே தயங்கி தயங்கி நின்றுட்டு இருந்தா. என்னம்மா போய் எடுமா அதை அப்படின்னு சொன்ன உடனே அண்ணா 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 அண்ணாண்ணா. அப்போ அவரோட அண்ணன் என்ன அதுக்காக நீ கேப்பபிள் இல்லை அதானே, நீ உன்னோட கேப்பபிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணிக்கன்னு சொல்லி காலை கட் பண்ணாங்க. எஸ், இவ்வளோ நேரம் அவங்க அண்ணா காலில் இருந்தா பேசிட்டு இருந்திருக்காங்க. ஜெனி மாதிரி இருக்கிற லேனோவுக்கு இந்த நிலமைனா அப்போ லிசா மாதிரி இருக்கிற லியாவுக்கு என்ன நிலைமைன்னு தாய்லாந்தில் போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒன் பர்சன் லியாவை பார்த்து நீங்கள் பார்க்கறதுக்கு அப்படியே பிளாக் பிங்க் லிசா மாதிரியே இருக்கீங்கன்னு சொன்ன உடனே லியா அவங்க காலை பிடிச்சி சாரி என்ன சொன்ன எனக்கு கேட்கல, இன்னும் ஒரே ஒரு முறை சொல்றியா அப்படின்னு அவ கேட்குற தோரணைய அடிச்சு தாடையை பொழந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அவனும் அங்கேருந்து ஓடி போயிட்டான். அதுக்கப்புறம் எல்லாருமே நீ பார்க்கறதுக்கு லிசா மாதிரி இருக்க லிசா மாதிரி இருக்கன்னு சொல்ல ஆரம்பிச்ச உடனே லியாவோ மாஸ்க் எடுத்து போட்டுட்டு அவ லைஃப்பை தொடங்க ஆரம்பிச்சா. அப்ப சில கேர்ள்ஸ் அவளை பார்த்து நீ மூஞ்ச மூடிக்கிட்டதால நீ எப்படி வளர்ந்த எப்படி வளர்ந்துகிட்டு இருக்க அப்படிங்கிறதெல்லாம் மறைஞ்சிருமா என்னன்னு கேட்டாங்க. அது கேட்ட உடனே என்ன சொல்றீங்கன்னு எவ்வளோ கேட்டாளா. அதுக்கு அந்த பசங்க உன் தாத்தா எதை வச்சு சம்பாதிக்கிறாருன்னு எங்களுக்கு தான் தெரியுமேன்னு சொல்லி நக்கலா சிரிச்சிட்டு இருந்தாங்க. நமக்கு தான் தெரியல தாய்லாந்து எதுக்கு ஃபேமஸ்ன்னு, ப்ராஸ்டியூஷன் அதை வச்சு தான் இவங்க தாத்தாவோ சம்பாரிச்சிட்டு இருந்தாரு. அவங்கெல்லாம் பயங்கரமா கிண்டல் பண்ண உடனே இவ செம்ம வெறியாகி அவ தாத்தா கிட்ட போய் சண்டை போட்டிருக்கா. அவங்க தாத்தாவோ அதெல்லாம் என்னால மூட முடியாது, உன்னால என்ன பண்ண முடியும் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போயிட்டாரு. அவர் போனதுக்கு அப்புறம் அந்த பிளேஸ்க்கு லியா போய் பார்க்க போனா. அவ அதனால் வரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருந்தானா, இந்த ஒர்க்ல இன்ட்ரெஸ்டா இருக்கிறவங்க மட்டும்தான் அங்க போயிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருந்தா. ஆனா இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்களையும் தாய்லாந்துக்கு டூரிஸ்ட் வரவங்களையும் இல்லை வேலைக்காகவோ இல்லை எதுக்காக வரவங்களையும் கடத்திட்டு வந்து கட்டாயப்படுத்தி இந்த தொழிலை ஈடுபடுத்துறாங்கன்னு அவ தெரிஞ்சுக்கிட்டா. அப்போ கரெக்டா அவளுக்கு ஒரு அழுகுரல் சவுண்ட் கேட்டுச்சு. அவளோ போய் எட்டி பார்த்தா. அங்க சரியா அந்த பொண்ணோட மூஞ்சி தெரியல. ஆனா அந்த பொண்ணை அவளை ட்ரெஸ்ஸே இல்லாம கையும் காலையும் கட்டி போட்டு ஒரு ரூம்குள்ள அடைச்சி வச்சிருந்தாங்க. தென் உடனே அவ மாமாவுக்கு கால் பண்ணி அர்ஜுன் உடனே நீ தாய்லாந்து வான்னு சொல்லி கூப்பிட்டா. அவ கூப்பிட்ட உடனே அவ மாமாவும் அங்க வந்து நின்னா. இவன் மாஸ்க் போட்டிருக்கா, அவன் மூஞ்சி ஃபுல்லா கலர் பவுடர் போட்டு கவர் பண்ணி வச்சிருந்தான். என்னாச்சுன்னு கேட்ட உடனே நடந்த எல்லாத்தையும் இவன் சொன்னா. அது கேட்ட உடனே அவன் மாமாவும் என்ன பிளான்னு கேட்டா. இன்னைக்கு நைட் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, அதுல டெஃபினட்டா ஃபயர் ஒர்க் ஸ்டார்ட் ஆகும். அது நடந்துட்டு இருக்கும் போது தான் இங்க இருக்கிற இந்த நாட்டு பர்சன்ஸையும் வெளிநாட்டு பர்சன்ஸையும் நாம காப்பாத்தணும்னு சொன்னா. அதை கேட்ட அவரும் கண்டிப்பா காப்பாத்தலாம், ஆனா நீ ரொம்ப தூரத்துல இருந்தா வேடிக்கை பார்க்கணும்னா. அது கேட்ட உடனே இவளும் சரின்னு சொன்னா. ஓகே பாய்ன்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனாரா. அதுக்கு லியா அவரை நிறுத்தி எங்க போறேன்னு கேட்ட உடனே வெளிநாட்டு பீப்புள்ஸ் இருக்காங்கன்னு சொன்னேன், அவங்கள எப்படி வீட்டுக்கு அனுப்புறது, அதுக்கான வேறுபாடெல்லாம் பண்ணும்ல, அதுக்கு தானே போறேன், ஏண்டி என்னை கொல்றேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவர் போனாரு. நைட்டும் இருட்ட ஆரம்பிச்சது. இந்த பில்டிங்கோட கதவை உடைச்சிட்டு லியாவோட மாமா போய் உள்ள நின்னா. அங்க இருக்கிற அடையாளங்களை பார்த்துட்டு தோ பர்றா ஹீரோ வந்து தனியா மாட்டிட்டாரு, கொத்துக்கறி போட்டுற வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போனாங்களா. அப்போ லைட்டர் எடுத்து நெருப்பை காட்டினாரு. அதை பார்த்த உடனே நாங்க இத்தனை பேர் இருக்கோம், ஒரே ஒரு தீப்பெட்டி நெருப்பை காட்டினா நாங்க பயந்துருவோமா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப லியாவோட மாமா கீழே இருக்கிற தண்ணி மாதிரி ஒன்று இருந்துச்சு, அதை அப்படியே அவன் மேல தெளிச்சு கீழே இருக்கிற தண்ணிய அவன் மேல படுற மாதிரி உதைச்சாரு. அதுவுமே அவன் மேல போய் பட்டுது. அதை மோந்து பார்த்துட்டு பெட்ரோல் பெட்ரோல்னு சொல்லி எல்லாருமே பயங்கரமா பயப்பட ஆரம்பிச்சாங்க. அப்போதான் உள்ள வரதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணாங்கன்றத நமக்கு காட்டுறாங்க. ஆக்சுவலி உள்ள வரதுக்கு முன்னாடி நாலு பேரல் பெட்ரோலை அதுக்குள்ள ஊத்திட்டு தான் வந்திருக்காங்க. என்ன தனியா ஒரு பர்சனா இப்படி உள்ள வந்து உங்ககிட்ட தொக்கா மாட்டிப்ப நினைக்கிறீங்களா? எனக்கும் வாழணும்னு ஆசை இருக்குப்பா, எவனாவது அசைஞ்சிங்க மொத்தத்தையும் கொளுத்தி விட்டுருவேன், ஒவ்வொருத்தங்களா உங்க கையும் காலையும் கட்டிக்கிட்டு அவங்க உட்காருங்கன்னா. அது கேட்ட உடனே அவங்களும் அங்கே உட்கார ஆரம்பிச்சாங்க. ஆனா ஒரே ஒரு பர்சன் வந்து லியாவோட மாமாவை அடிக்க வந்தாங்களா, அப்போ அவனை பிடிச்சி பெரிய வில்ல வில்லசன் காட்டுறாரு அப்படின்னு சொல்லி அடிக்க வந்த கையை பிடிச்சி ஒரே உட எலும்பெல்லாம் பயங்கரமா நொறுங்கி போச்சு. ஒவ்வொருத்தவங்களா அந்த இடத்துல இருந்தே எஸ்கேப் ஆக போக ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் வெளியேறினதுக்கு அப்புறம் லியாவோட தாத்தா உள்ள வந்து அவனை அடிங்கடான்னு சொன்ன லியாவோட மாமாவை அடிக்க வந்தாங்களா, அப்ப தெரியாம அந்த ஃபயர் பெட்ரோலை பட்டு அந்த பில்டிங் தொடர்ந்து எரிய ஆரம்பிச்சது. லியாவோட மாமாவும் அங்கிருந்து தலை தெறிக்க ஓட ஆரம்பிச்சான். அப்பதான் அவர் அழுகிற குரல் கேட்க ஆரம்பிச்சது. அப்ப அந்த கதவை தட்டினானா, அப்ப உள்ள இருந்த பொண்ணு கொரியன்ல உள்ள வராதீங்க உள்ள வராதீங்க தயவு செஞ்சு உள்ள வராதீங்க, நான் ஃபுல் நேக்கடா இருக்கேன்னா. அப்ப லியாவோட மாமா கதவை உடைச்சிட்டு தன்னோட ஷர்ட்டை கழட்டி அவன் மேல போட்டு அங்கிருந்து தூக்கிட்டு போனான். மொத்த பில்டிங்கும் அங்க எரிய ஆரம்பிச்சது. உள்ள இருந்தவங்க எல்லாருமே கறியே செத்து போயிட்டாங்க, இன்க்ளூடிங் லியா தாத்தாவும். வெளியே வந்து பார்த்தா தாய்லாந்து போலீஸ் ஒரு பட்டாளமே நின்றுட்டு இருந்தது. யாரா நீ, எப்பெல்லாம் தாய்லாந்துக்குள்ள உள்ள வரியோ அப்பெல்லாம் ஒரு குட்டி கலாட்டவே ஸ்டார்ட் பண்ணி விட்டுற. நான் இதுல நன்மை இருக்கிறதால இந்த டைம் ஒன்று விடுறோம், இன்னொரு தடவை தாய்லாந்துக்கு நீ வரவே கூடாதுன்னு சொல்லி அவனை வான் பண்ணி அங்கேருந்து அமுச்சு விட்டாங்க. எல்லாருமே அவங்க சொந்த நாட்டுக்கு சந்தோஷமா போனாங்க. ஆனா கடைசியா இவன் காப்பாத்தி விட்ட அந்த கொரியன் பொண்ணு மட்டும் அங்கவே நின்றுட்டு இருந்தா. இவனும் அவகிட்ட போயிட்டு நீ ஏன் போல என்னாச்சுன்னு கேட்ட உடனே இவன் அவன்கிட்ட, நான் என் அம்மா அப்பா கிட்ட கோச்சிட்டு தான் என் ஃப்ரெண்டோட இங்க ஓடி வந்தேன், அதுவும் சம்பாதிக்க தான். ஆனா என் ஃப்ரெண்டு என்னை ஏமாத்தி இவங்க கிட்ட வித்துட்டு போயிட்டான். எந்த மூஞ்சி வச்சுட்டு என் அம்மா அப்பா கிட்ட போக சொல்ற, என்னால் அவங்க கிட்ட போக முடியாது அப்படின்னு சொன்ன உடனே வேற எங்க போலான்னு இருக்கேன்னு கேட்ட உடனே, நீ தானே என்னை காப்பாத்தின, நீ என்னை கூப்பிட்டு போ அப்படின்னு இவ்வளோன்னு சொன்னான். என்னது நான் கூப்பிட்டு போனான், காப்பாத்துனதுக்கான தலையெழுத்தா, சரி வான்னு சொல்லி அவன் இடத்துக்கு கூப்பிட்டு போனான். லியாவோட மாமா தங்கி இருக்கிற பிளேஸோ ஏதோ இராணுவ பயிற்சி கூட மாதிரி இருந்துச்சு. ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ், கேர்ள்ஸ் மட்டும்தான். அவங்க எல்லாரும் ஏதோ பாய்ஸ் மாதிரி பயங்கரமா ட்ரைனிங் எடுத்துட்டு இருந்தாங்க. அது இந்த கொரியன் பொண்ணும் பயங்கர ஆச்சரியமா பார்த்தா. லியாவோட மாமாவோ அங்கிருந்து போயிட்டாரு. அப்போ ஒரு ப்ளூ கலர் மாஸ்க் போட்டிருக்க ஒரு பர்சனை பார்த்த உடனே அங்க எல்லாரும் பயங்கரமா மரியாதை கொடுத்தாங்க. அந்த பர்சனும் பயங்கர ஸ்ட்ராங்கா ஒரு மென்னுக்கு இணையா ஒரு பையன் கூட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அப்ப போன லியாவோட மாமா கிட்ட வந்து, எங்கேயோ ஸ்டே பண்ணிக்கோ, உனக்கு எப்போ போகணும்னு தோணுதோ அப்ப கிளம்பு, அது வரைக்கும் நீ இங்கே ஸ்டே பண்ணிக்கலாம்னு சொன்னான். டூ டேஸ் போச்சு. அப்போ ஒரு பர்சன் அங்கே நடந்து வந்துட்டு இருந்தாங்களா, அப்போ இவ்வளோ அவளை தயங்கி தயங்கி ஸ்டாப் பண்ணி, அவங்கக்கிட்ட எல்லாரும் பிளாக் கலர் மாஸ்க் போட்டிருக்காங்க, ஏன் அவங்க மட்டும் ப்ளூ கலர் மாஸ்க் போட்டிருக்காங்கன்னு கேட்டா, ஓ சாரி, எல்லாரும் ப்ளூ கலர் மாஸ்க் போட்டிருக்காங்க, ஆனால் அவங்க மட்டும் ஏன் பிளாக் கலர் மாஸ்க் போட்டிருக்காங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு இவங்களோ உன்னை கூப்பிட்டுட்டு வந்தாங்கல்ல அவங்களோட பாடி கார்டு தான் அந்த பிளாக் கலர் மாஸ்க் போட்டிருக்காங்க, இவர் எங்கே போனாலும் கூடவே அவங்களும் போவாங்க அப்படின்னு சொன்ன உடனே இவளோ ஒரு மென்னுக்கு பாதுகாப்பு இன்னொரு உமன் அண்ணா. அதுக்கு அந்த பொண்ணை பார்த்து சிரிச்சுட்டு, நாங்கள் எல்லாருமே அவருக்கு தான் பாதுகாப்பு, அவருக்குன்னா அவருக்கு மட்டும் இல்லை அவர் ஃபேமிலி மொத்தத்துக்கும் அந்த பிளாக் கலர் மாஸ்க்கு தான் பயங்கர ப்ரைடு, இந்த மாஸ்க்கு போட்டிருக்கவங்க தான் அவரோட பர்சனல் பாடி கார்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போனாங்க. அப்போது லியாவோட மாமாவோ அவகிட்ட வந்து என்ன வீட்டுக்கு போக ரெடி ஆகிட்டியான்னு கேட்டாங்க. அதுக்கு இவ அவரை பார்த்து நோன்னா போக மாட்டேன், எனக்கு அந்த பிளாக் கலர் மாஸ்க் வேணும்னா. அதுக்கு அவரை கோவப்பட்டு இதை பற்றின விஷயம் உனக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. இது என்னன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. அதுக்கு அவளோ எனக்கு தெரியும், தெரிஞ்சதுனால தான் நான் அதை கேட்குறேன்னா. ஓகே அது உனக்கு வேணும்ல. அதை அவ சொல்லிட்டு இருக்கும்போது அவரு அவ கண்ணை ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு ஓகே உனக்கு இது வேணும், ஓகே அப்படின்னா நான் சொல்றது கேளு அப்படின்னு சொன்ன உடனே இவளும் ஓன்னா ஓகே எந்த இடம் நைட்டு மைனஸ் டென் டிகிரி போகும், அங்கே இருக்க உறைஞ்சி போன ஆறு, அது மேலே நைட்டு ஃபுல்லாக முட்டி போடணும், அதுவும் உடம்புல ஒட்டு துணி இல்லாமல். எயிட் ஓ கிளாக் நான் வருவேன், அது வரைக்கும் நீ நீல் டவுன்லேயே அங்கவே இருந்தீன்னா, அதுவும் ட்ரெஸ் இல்லாமல் நீல் டவுன் போட்டு இருந்தீன்னா அதை பற்றி யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவர் கிளம்பி போனார். உடனே இவ ட்ரெஸ் எல்லாத்தையும் கழட்டி தூக்கி கிடச்சிட்டு அவன் சொன்ன இடத்துல போய் முட்டி போட்டா. இந்த இடத்துல இந்த எபிசோட நான் ஸ்டாப் பண்ணுறேன். ஸோ ஃபேமிலி நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? மைனஸ் டென் டிகிரி இவ விரைச்சிக்கிட்டு செத்துருவாளா, இல்லை இதயத்துக்கு போகிற ரத்த குழாயெல்லாம் வெடிச்சு சாப்பிட்றாளா? என்ன நடக்க போகுதுன்றத கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்ருங்க. Okay sir family, bye.